எலெக்ஷன்றது ஒவ்வொரு நாட்டிலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புதிய அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிற மாதிரி ஒரு விஷயம். தங்களை யார் ஆட்சி பண்ணணும் அப்படின்றத வந்து மக்களே டிசைட் பண்ணுவாங்க. அதில் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படின்றத பார்த்து அவங்க டிசைட் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே வந்து யார் அதிகமாக பணம் கொடுக்குறாங்க, யார் வந்து நிறைய சலுகைகளை கொடுக்குறாங்க, இலவசங்களை யார் கொடுக்குறாங்க அப்படின்றத பார்த்து வந்து ஓட்டு போடுற அளவுக்கு மக்களை வந்து பழக்கி வச்சுட்டாங்க அரசியல் கட்சிகளெல்லாம். அதுக்கு அவங்க நிறைய டெக்னிக்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணாங்க. குறிப்பாக வந்து இந்தியாவில் உள்ள நிறைய தேசிய கட்சிகளுக்கு ஒரு ரோல் மாடலாக தமிழக கட்சிகள்லாம் விளங்குறாங்க. எப்படி வந்து ஓட்டை வந்து சிந்தாமல் சிதறாத வாங்குறது அப்படின்னு புதுசு புதுசாக யோசித்து யோசித்து வந்து ஒரு ட்ரெண்டெல்லாம் உருவாக்குனாங்க. அப்படி உருவாக்குனது தான் பார்த்திங்கன்னா 20 ரூபா டோக்கன் சிஸ்டம், அதுக்கப்புறம் திருமங்கலம் ஃபார்முலா அப்படின்றது. அதையும் தாண்டி இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன பண்ணாங்க அப்படின்னா, பட்டிகளில் மாடுகளை அடைக்கிற மாதிரி மக்களை அடைச்சி அவங்களுக்கு வந்து கறி விருந்து, அதுக்கப்புறம் வந்து அங்கே கலை நிகழ்ச்சிகள்லாம் நடத்துகிறாங்க. இதனால் வந்து மக்கள் வந்து ஒரு கூட்டத்துலேருந்து இன்னொரு கூட்டத்துக்கு போக முடியாது. பொதுவாக பார்த்தீங்கன்னா காலையில் வந்து ஒரு பொதுக்கூட்டம் நடக்கும் ஒரு ஊரில், ஒரு சட்டமன்ற தொகுதின்னு வச்சுக்கோ உதாரணத்துக்கு. சாயந்தரம் வந்து வேறு கட்சியோட தலைவர் வருவார். இவங்க என்ன பண்ணுவாங்க, காலையில் ஒரு குறிப்பிட்ட கட்சி வந்ததுக்கப்புறம் அந்த மக்களை பிடிச்சி அடைச்சி வச்சிடுறாங்க. அந்த மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, அடுத்த கூட்டத்துக்கு போக முடியாத மாதிரி. இதில் எப்படி காலையில் இருக்கிறது ஒரு சார்பான நபர்கள், அவங்க எப்படி அடுத்த கூட்டத்துக்கு போவாங்கன்னு கேட்கக்கூடாது. இவங்க வந்து மக்கள் வந்து யார் வந்து காசு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு அன்றைக்கி போவாங்க. தேர்தல்ன்றது இந்தியாவில் ஒரு திருவிழா மாதிரி. அந்த திருவிழாவில் வந்து மக்கள் என்னத்தை எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, பணம் யார் கொடுக்குறாங்க, அன்னைக்கு வந்து அவங்களுக்கு வந்து உழைக்காத வந்து காசு கிடைக்குதா, குடிக்கிறதுக்கு வந்து சாராயம் கிடைக்குதா அப்படின்றத தான் பார்த்துட்டு நிறையா மக்கள் வந்து என்டர்டெயின் பண்ணுறாங்க ஒரு திருவிழா மாதிரி எடுத்துக்கிட்டு. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரே பரபரப்பாக எலெக்ஷன் டிக்ளேர் பண்ணிட்டாங்கன்னா ஒரு மாதம் வந்து தமிழக மக்களை வந்து பிடிக்கவே முடியாது, அவ்வளோ குஷியாக இருக்கிறாங்க. நிறைய நிறைய பேருக்கு வேலைவாய்ப்பு மறைமுகமாக நேரடியாக ஆக்கப்பூர்வமான வேலைவாய்ப்பா அப்படின்னு சொல்ல முடியாது நம்ம. இது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து அவங்க கூட்டம் கூட்டுறதுக்காக வந்து ஒரு லாரி எடுத்துகிட்டு வராங்க, ஒரு குட்டி யானை எடுத்துகிட்டு வராங்க. அதில் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து ஒரு கூட்டத்தில் பங்கேற்கிறதுக்கு 200 ரூபா, இப்போ எவ்வளோ கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல, ஒரு பிரியாணி, அதுக்கப்புறம் வந்து ஒரு குவார்ட்டர் பாட்டில், இதெல்லாம் கொடுக்குறாங்க. இதை முடித்த உடனே அவங்க காலையில் ஒரு கூட்டத்தில் இருப்பாங்க, அதே மக்கள் வந்து சாயந்தரம் பார்த்திங்கன்னா அடுத்த தலைவர் வரப்போ இருப்பாங்க. இப்படி மக்கள்லாம் விலை போய் ரொம்ப நாளாக ஆயிடுச்சு. இந்த மக்கள் வந்து இப்படி விலை போனதுனால தான் தமிழகம் வந்து இப்போ இப்படி சீர்கெட்டு போய் நிற்கிது. தமிழகத்தோட கடன் சுமையே பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. அடுத்தது வந்து ஒரு ஆட்சி வந்து ஒரு கட்சி ஜெயிச்சு வந்தால் கூட அது வந்து ஒரு வருஷம் இல்லை 1.5 வருஷம் வந்து ஆட்சி மத்திய அரசோட துணை இல்லாத நடத்த முடியாது. ஏன்னா அவ்வளோ நிதி சுமைகள் இருக்குது. இலவசம் இலவசம் அப்படின்ட்டு இவங்க வந்து நிறைய கொடுக்குறாங்க. இதனால் மக்கள் பயனடைகிறான்றதை விட மக்களோட நலத்திட்டங்கள் நிறைய செய்ய முடியாத நிதிச்சுமை வந்து அதிகமாகி நிறைய மக்களுக்கு வந்து இன்டைரக்டாக ஒரு பாதிப்பாக தான் வருதே தவிர இது நிச்சயமாக இந்த இலவசங்கள் வந்து மக்களுக்கு எந்த விதத்துலையும் நல்லது இது வரைக்கும் செய்யலை.
ஈரோட்டில் பட்டியலை அடைச்சாங்க இல்லைங்களா, அது வந்து ஒரே ஒரு தொகுதி, அதனால் அடைச்சிட்டாங்க. 2026 வந்து பார்த்திங்கன்னா 234 தொகுதி இருக்குது. கண்டிப்பாக 234 தொகுதியிலையும் மக்களை அடைச்சி பட்டியலை அடைச்சி வச்சு அவங்க வந்து ஓட்டு சேகரிக்கலாம் முடியாது பணம் கொடுத்து. ஏன்னா மிகப்பெரிய இது, அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும், பண்ணணும். ஸோ இதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால் எல்லோரும் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கோம், இவங்க என்ன மாதிரி டெக்னிக்ஸை வந்து ஃபாலோ பண்ண போகிறாங்க அப்படின்னுட்டு. தேர்தல் கமிஷன் அங்கங்கே வந்து ரைடு வச்சாலும் அவங்க வந்து பணம் வந்து பட்டுவாடா நடக்குதா போகுதா அப்படின்னு அவங்க வந்து ரொம்ப தீவிரமாக கண்காணித்தாலும் அவங்க கண்ணுலேயும் விரல விட்டு ஆட்டிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க நினைக்கிறத சாதிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. மக்களுக்கு வந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்க. மக்களும் அதை கூச்சமே இல்லாத வாங்கிக்கிட்டு யார் அதிகமாக கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுறாங்க. அப்படி இல்லைன்னா அவங்க வந்து நியாயமாக நடந்துக்கிறாங்களாம். ஒரு வீட்டில் 4 ஓட்டு இருக்குது அப்படின்னா, ஏய் அவனும் காசு கொடுத்துட்டான்டா, இவனும் காசு கொடுத்துட்டான்டா, அவனுக்கு 2 ஓட்டை போடு, இவனுக்கு 2 ஓட்டு போடு. அவங்க செய்யறதே ஒரு தவறான ஒரு வேலை. அதில் நியாயம் தர்மம் பார்க்குறாங்களாம், ஓட்டை பிரித்து போட்டு. இந்தமாரி மக்கள் மனநிலை வந்து ரொம்ப கேவலமாக போய் பல வருஷங்களாகுது இந்த திராவிட கட்சிகள். இதுக்கு ஒரு மாற்றம் வரணும் கண்டிப்பாக. மாற்றம் வராத வரைக்கும், மக்களில் மாற்றம் வராத வரைக்கும் தமிழகம் குட்டிச்சேராக தான் போகும். ஒவ்வொரு கட்சிகளும் நன்கொடைன்ற பேரில் வந்து தொழிலதிபர்கள்ட்ட அதேமாதிரியெல்லாம் நிறைய வாங்கி வச்சுருக்காங்க. அதிகமான வந்து பணபலம் கொண்ட கட்சியை இப்போதைக்கு தமிழகத்தில் பார்த்திங்கன்னா திமுக வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அவங்க வந்து ஸ்ட்ராங்காக நம்புகிறாங்க. மக்களை வந்து பணத்தை செலவழித்து மக்களை வந்து ஓட்டுகளை வாங்கிடலாம் அப்படின்ற ஒரு அதீத நம்பிக்கையில் இருக்கிறாங்க. அந்த நம்பிக்கையை வந்து அவங்களுக்கு எந்த அளவுக்கு கை கொடுக்குன்னு தெரியல. ஏன்னா மக்களோட மனநிலை மாறுது. இப்போல்லாம் மக்கள் கொஞ்சம் உஷாராயிட்டாங்க. என்ன தான் வந்து பணம் கொடுத்தாலும், எத்தனை பேர் பணம் கொடுத்தாலும் வாங்கிக்கிறாங்க. முன்னாடிலாம் வந்து ஓட்டு போடணும்னு நினைக்கிறவங்கள்ட்ட ஒண்டி தான் வாங்குவாங்க. இப்போ திமுகவுக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க திமுகட்ட பணம் வாங்கிட்டாங்கன்னா ஏடிஎம் கிட்ட வாங்க மாட்டாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க, பாரபட்சம் பார்க்காத யார் கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்கிறாங்க. ஆனால் அவங்க யாருக்கு நினைக்கிறாங்களோ கடைசியில் அவங்களுக்கு தான் ஓட்டு போடுறாங்க. இப்போ அவங்களோட ட்ரெண்டும் கொஞ்சம் மாறிடுச்சு. அதிகமாக ஓட்டு காசு கொடுத்தா கொஞ்சம் திங்க் பண்ணுறாங்க. அட்லீஸ்ட் 5 ஓட்டில் ஒரு ஓட்டு போடலாம், மற்றபடி மற்றதெல்லாம் அவங்க டிசைட் பண்ணுற மாதிரி போடுறாங்க. இது ஒரு சின்ன சேஞ்சஸ் தான். இவங்க பணபலத்தை நம்பி வந்து இருக்கிறத விட இன்னொரு விஷயம் வந்து அவங்க மகளிருக்கான உதவித்தொகை வந்து 1000ன்னு கொடுத்துருக்காங்க. அதில் சில கண்டிஷன்லாம் கொடுத்துருந்தாங்க. சில கார் இருக்கக்கூடாது, வீடு இருக்கக்கூடாது, தினக்கூலியாக இருக்கணும், வருஷ சம்பளம் வந்து இவ்வளோக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படின்னு நிறைய கண்டிஷன்லாம் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் இப்போ கடைசி கட்டத்தில் எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். எடுத்துட்டாங்க அப்படின்னா எல்லாருக்கும், எல்லா மகளிர்களுக்கும் உதவித்தொகை வந்து 1000 ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு அவங்க மேலே ஒரு அனுதாபமோ இல்லை ஒரு அபிப்பிராயமோ வர்றதுக்கான பெண்கள் மத்தியில் ஒரு வாய்ப்பு உண்டு. அதோட ப்ளஸ் என்ன அப்படின்னா வந்து இலவச பேருந்து பயணம் இருக்குது இல்லைங்களா, மகளிருக்கான இலவச பேருந்து பயணம். அது வந்து பெண்கள் மத்தியில் கொஞ்சம் ஒரு எப்படி இருக்குன்னா ஒரு விருப்பமான ஒன்றாவும் மிகப்பெரிய வரவேற்பும் அவங்களிடையில் வந்து கொடுத்துருக்கு. அதனால் பெண்கள் வந்து அவங்களுக்கான ஓட்டுகளை வந்து அவங்களோட ஓட்டுகளை வந்து திமுகவுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இப்போ ஏடிஎம்கே 1000 ருபீஸுக்கு பதிலாக 1500 ருபீஸ் நாங்கள் வந்து உதவித்தொகை கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன பண்ணுவாங்க, காசு எங்கே அதிகமாக கொடுக்குறாங்களோ அங்கே மாறத்துக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இப்போ இவங்க வந்து என்ன தான் பணபலம் வச்சு நம்ம ஜெயிச்சிடலாம், இலவசங்களை கொடுத்து ஜெயிச்சிடலான்னா எதிர்கட்சியும் என்ன பண்ணுவாங்க, அதேமாதிரி ஒரு இலவசத்தை வந்து கொடுக்கறதுக்கான முயற்சி கொடுப்பாங்க. இவங்க 1000 கொடுக்குறாங்கன்னா நான் 2000 கொடுக்குறேன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து அவங்க வந்து அதுக்கு ஓட்டு போடுறதுக்கு தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க, சாய்ஸை வந்து ஃபஸ்ட்டு சாய்ஸாக எடுப்பாங்க. ஸோ இப்படி பண்ணிகிட்டே மாற்றி மாற்றி இலவசம்னு சொல்லிட்டு இருந்ததுன்னா நிதிச்சுமை வந்து அதிகமாக போய் தமிழகம் வந்து கடனில் தான் தத்தளிக்கும். யார் ஆட்சிக்கு வந்தாலும் கண்டிப்பாக மத்திய அரசாங்கத்தோட ஒரு உதவி இல்லாத ஆட்சியை நடத்துறதுன்றது வந்து குதிரை கொம்பாக தான் இருக்கும். ஏன்னா உள்நாட்டில் வந்து உற்பத்தி அதிகம் பண்ணி செலவாணியை, அதாவது கையிருப்பை வந்து அதிகப்படுத்தணும். அதை விட்டுட்டு செலவுகள் பிடிக்கக்கூடிய ஐட்டமாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம், இலவசமாக கொடுத்துட்டு இருந்தோன்னா இது வந்து தவிர்க்க முடியாத ஒன்றாயிடும். ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், விஜய்க்கு வந்து ஒரு 14% அளவுக்கு ஓட்டுகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். அந்த 14% ஓட்டுகள் வந்து அதிகமாக வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அந்த வாய்ப்புகள் வந்து இளைஞர்கள் மூலமாக கிடைக்கும். அதுக்கு முக்கியமான காரணம் இளைஞர்களாக இருந்தால் கூட திமுகவோட எதிர்ப்புன்றது ஒன்று இருக்குது. திமுக மேலே அவ்வளோ கடுமையான வந்து ஒரு கோபத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே வந்து விஜய் பக்கம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. விஜய் வந்து இப்போ தான் அரசியலுக்கு வந்திருக்காரு. அவரோட கொள்கைகள்ன்றது பெருசாக ஒன்றும் கிடையாது. அவரும் என்ன மக்களுக்காக எவ்வளோ போராடி இருக்காருன்னா ஒன்றுமே கிடையாது, ஜீரோ தான். சும்மா 1-2 போராட்டத்தில் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் பண்ணார். அதனால் வந்து அவர் பெரிய எழுச்சியெல்லாம் ஒன்றுமே கொடுக்கல. ஆனால்